வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அந்த கோர்ட் இருக்குது, நடுவர் நீதிமன்றம். நீதிமன்ற வளாகத்துக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மயில் இங்கே விழுந்துட்டு இருக்குது. இது என்ன காரணத்துக்காக விழுந்துச்சுன்னா, இந்த மாமரங்களுக்கெல்லாம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் அடித்தாங்க. மாமரம், இந்த மக்காச்சோளம் இதுங்களுக்கெல்லாம் பூச்சிக்கொல்லி மருந்து அடித்தாங்க. அந்த பூச்சிகள்லாம் கீழே விழுந்ததெல்லாம் இது சாப்பிட்டுச்சு. இது சாப்பிட்றதுனால இப்போ என்ன ஆச்சுன்னா, இது மயக்கம் போட்டு விழுந்துச்சு. இது சுவாச கோளாறெல்லாம் பாதிக்கப்பட்டு இது வந்து அந்த நுரையீரலெல்லாம் சத்தமாக வருது. இன்னும் 2-3 மயில் அங்கே விழுந்திருக்குது. இதை ஒன்று ஒன்றா எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சுட்டு இப்போ வனத்துறைக்கு கான்டாக்ட் பண்ணியிருக்கிறோம். வனத்துறை வந்துட்டு இருக்கிறாங்க கிருஷ்ணகிரிலேருந்து. அவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறோம். இதை உள்ள சேஃப்டியாக அங்கே கூண்டில் வைக்க போகிறோம். இதுக்கு அதே மாதிரி வனத்துறை ஆலோசனை பேரில் வந்து சொன்னாங்க எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி கொடுங்க, குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அங்கேருந்து இன்னும் 2 எடுத்துன்னு வர போகிறோம். இந்த ரெண்டையும் உள்ளே வைக்க போகிறோம். இன்னும் 2 வருது. வனத்துறையும் வந்துட்டுருக்குறாங்க. நன்றி.